அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டு முஸ்லிம்கள் தமக்கு மத்தியில் வாளேந்தி சண்டையிட்டு கொண்டால் கொன்றவர் கொல்லப்பட்டவர் இருவருமே நரகத்திற்குத்தான் செல்வார்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, அல்லாஹுவின் தூதரே, கொலை செய்தவர் நரகத்திற்கு செல்வது சரி, ஆனால் கொல்லப்பட்டவர் ஏன் நரகத்திற்கு செல்ல வேண்டும் என்று கேட்கப்பட்டது. அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் ஒரு முஸ்லீமை கொலை செய்ய வேண்டும் என்று பேராசை கொண்டிருந்தார் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அபூ பக்ரா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் முப்பத்து ஒன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கொலை செய்தவருக்கு அல்லாஹ் நரகத்தை வழங்குவது போன்று கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஒருவர் மற்றவரை தாக்குவதற்கு முற்பட்டால் அவரும் நரகத்திற்குரியவர்தான் என்ற எச்சரிக்கையை இந்த ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். எனவே நம்மால் இயன்ற அளவிற்கு யாருக்கும் எந்தவிதமான தீங்கும் நினைக்காத நிலையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். ஏனெனில் தீமை செய்வது எப்படி தவறு என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுபோன்று பிறருக்கு தீங்கு தர நினைப்பதும் இஸ்லாத்தின் பார்வையில் தவறு. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.